Pause button.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடியிலிருந்து ஈஸ்வரன். இன்றைய சங்கீதம் நிகழ்ச்சி கேட்பதற்காக அனைவரையும் அன்போடு கூட அழைக்கின்றோம். இன்றைய சங்கீதம் நிகழ்ச்சியில் திருப்பாவை பாடல் ஒன்று பாடி காண்பித்து பின்னர் வாசித்து காண்பிக்கப்படும் வயலினில் அதனுடைய விளக்கமும் லேசாக இடம்பெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சங்கீத நிகழ்ச்சியில் பெஹாக் ராகத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒருத்தி மகனாய் பிறந்து என்று தொடங்கும் இருபத்தி ஐந்தாவது திருப்பாவை பாடல் ஆண்டாள் நாச்சியார் அவர்களால் இயற்றப்பட்டுள்ளது. ஆதித்தாளத்தில் அமைந்துள்ளது. முதலில் பாடி காண்பிக்கின்றேன். அதனைத் தொடர்ந்து விளக்கம் லேசாக இருக்கும். அதனைத் தொடர்ந்து வாசித்து காண்பிக்கப்படும். ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர ஒருத்தி மகனாய் பிறந்து தருக்கீலானாகில் தான் தீங்கு நினைத்து தருக்கீலானாகில் தான் தீங்கு நினைத்து தருக்கீலானாயில் தான் தீங்கு நினைத்து கருத்தை பிழை பித்து கஞ்சன் வயிற்றில் கருத்தை பிழை பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பன நின்ற நெடுமாலே உன்னை வருந்தித்து வந்தோம் பறை தருவியாயில் நெருப்பன நின்ற நெடுமாலே உன்னை வருந்தித்து வந்தோம் பறை தருவியாயில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி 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 வருத்தம் விளைந்து மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய் வருத்தமும் நீங்கி மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். ஆ இப்பொழுது இந்த பாடலுக்கான விளக்கம் லேசாக. இந்த கண்ணபெருமான் எட்டாவது குழந்தையாக அவதரித்திருக்கின்றது. வசுதேவருக்கும் தேவதை என்கின்ற பெண்ணுக்கும் இடையே எட்டாவது குழந்தையாக வந்து பிறந்திருக்கின்றது. இதற்கு முன்பு ஏழு குழந்தைகள் இந்த தம்பதியினருக்கு பிறந்தார்கள். கம்சன் என்கின்ற ஒருவன் அந்த ஏழு குழந்தையையும் கொலை செய்திருப்பதாக வரலாறு கூறுகின்றது. அதே போல இந்த கண்ணபிரானையும் கொலை செய்துவிடக்கூடாது என்பதற்காக வசுதேவர் தன்னுடைய மனதிற்குள்ளே எண்ணிக்கொண்டு கவலையோடு இருக்கின்றான். அந்த நேரத்தில் ஒரு அசரீதி ஒன்று கேட்கிறது. வசுதேவா, உன்னுடைய குழந்தையாகிய கண்ணபிரானை எடுத்துக்கொண்டு ஆயர்பாடியில் அமைந்திருக்கக்கூடிய யசோதை என்கின்ற பெண்ணிடம் சென்று சேர்க்கவும். அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. அது பெண் குழந்தை. அதன் பெயர் மாயை. அந்த மாயை என்கின்ற குழந்தையை நீ எடுத்துக்கொண்டு இந்த கண்ணபிரானை அங்கே ஒப்படைத்து அங்கே வளரச் செய்யவும். இது ஒரே இரவில் பிறந்து ஒரு தாய்க்கு பிறந்து ஒரு இரவிலே அடுத்த தாயிடம் மாறுவதையே இந்த பாடலின் தொடக்கம் அமைந்துள்ளது. அதே நேரத்தில் கண்ணபிரானை எடுத்துக்கொண்டு வசுதேவர் வேகமாக நடந்து ஆயர்பாடியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்தில் மழை கொட்டோ கொட்டு என்று கொட்டி தீர்க்கின்றது. அந்த நேரத்தில் பார்த்து ஐந்து தலையுடைய நாகம் கண்ணபிரானையும் வசுதேவரையும் காப்பாற்றிக் கொண்டு கொடை பிடித்த வண்ணமாகவே ஆயர்பாடியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. ஆயர்பாடியை அடைந்தவுடன் கண்ணபிரானை யசோதையிடம் ஒப்படைத்துவிட்டு பின்னர் அங்கு இருக்கக்கூடிய பெண் குழந்தையாகிய மாயை என்கின்ற குழந்தையை எடுத்துக்கொண்டு இங்கே மீண்டும் நடையை கட்டிக்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். அந்த நேரத்தில் கம்சன் அந்த மாயை என்கின்ற குழந்தையை பார்த்து கடுமையாக கோபம் கொண்டு சினம் கொண்டவனாய் தன்னுடைய கைகளை ஓங்கி, உன்னை நான் என்ன செய்கிறேன் என்று பார், உன்னை கொலை செய்கிறேன் என்பது போல் தன்னுடைய கம்பீர குரலில் அந்த குழந்தையை நோக்கி அரட்டிக்கொண்டு வருகிறது. அந்த குழந்தை, இங்கே பார் கம்சா, நீ என்னை ஒன்றும் செய்ய இயலாது, என்னை காப்பாற்றுவதற்கு எங்களுடைய அண்ணன் பிறந்திருக்கின்றான், எனவே என்னை நீ ஒன்றும் செய்ய முடியாது என்பது போல் தெளிவாக தெரிவித்து கொண்டு அப்படியே மறைந்து சென்றதான வரலாறு. அது மட்டுமல்லாமல் பாடலின் முடிவில் திருத்தக்க செல்வமும் என்கின்ற அந்த வரியில் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பொருள் செல்வம் போதுமானது, ஆனால் அங் அவ்வுலகில் வாழ்வதற்கு அருள் செல்வமே எங்களுக்கு தேவை, எனவே எங்களுக்கு அருள் செல்வத்தை தந்து உதவுவாயாக, தந்தருள்வாயாக என்பது போலும், எனவே அருள் செல்வம் இருந்தால் போதும் என்பதை மையமாக கொண்டு வருத்தம் நீங்கி அந்த அருள் செல்வம் எங்களுக்கு இருந்தால் வருத்தமும் நீங்கி மகிழ்ந்திருப்போம் என்பது போல் இந்த பாடல் முடிகிறது. இப்பொழுது இந்த பாடலை வயலினில் வாசித்து காண்பிக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.
Airplane mode. Stop button.